கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி சிரியன் சர்ச் ரோட்டில் உள்ள ஐஎம்ஏ ஹாலில் நேற்று நடைபெற்றது உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். இந்த முகாம் தமிழ்நாடு முதலமைச்சர் வழிகாட்டுதலின் கீழ் பதிமூன்று அரசு துறைகளும் நாற்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட சேவைகளும் இணைந்து வழங்கும் வகையில் நடத்தப்பட்டது. இதில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், பல்வேறு நலத்திட்டங்கள் மற்றும் மருத்துவ முகாம்கள் ஆகியனவும் ஒரே இடத்தில் நடைபெற்றன. இந்நிகழ்வில் கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் துரை செந்தில் செல்வன் அவர்கள் பங்கேற்று முகாமில் நடைபெறும் பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அவருடன் மாநகராட்சி மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு, மாமன்ற உறுப்பினர் சுமா விஜயகுமார், ஷர்மிளா, மாநில மாணவரணி செயலாளர் ராஜீவ்காந்தி, பகுதி பொறுப்பாளர் ம ந க கண்ணன், பதுருதீன், வட்டக்கழக செயலாளர்கள் சுரேஷ் நாராயணன், விஜயகுமார், கழக பேச்சாளர் சம்பத், பாலாஜி, ஐயாவு, கணேஷ், சுஜித், ஆப்ரஹாம், குமார், மோகன், அபினேஷ், அமீன், மகாலட்சுமி, கவிதா, பத்மா, ரூபா, நாகமணி உள்ளிட்ட முகாம் குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். முகாமில் மாநகராட்சி அலுவலர்கள், பல்வேறு துறைகளின் அரசு அதிகாரிகள் மற்றும் பெருந்திரளான பொதுமக்கள் பங்கேற்று தங்களின் விண்ணப்பங்களையும் நலத்திட்ட சேவைகளையும் பெற்றுக் கொண்டனர். மக்களின் தேவைகளுக்கு நேரடியாக அரசு பதிலளிக்கும் முகமாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் கோவையில் தொடர்ந்து நடைபெற்று வருவதை மக்கள் பாராட்டி வருகின்றனர்.